தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களும் தேட்டர் உரிமையாளர்களும் இவங்க எல்லாருமே சேர்ந்து தமிழ் சினிமாவில் பல அதிரடி மாற்றங்களை செஞ்சுக்கிட்டு வராங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர்களில் வந்து A Grade, B Grade அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. இதில் A Grade நடிகர்கள், அதாவது அதிகமாக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் ரஜினி, கமல், அஜித், விஜய், சூர்யா, விக்ரம், தனுஷ், சிவகார்த்திகேயன், இது மாதிரியான ஹீரோக்கள்லாம் ஏ கிரேடில் இருக்கிறாங்க. பி கிரேடில் வந்து ஜெயம் ரவி, கார்த்திக், சிம்பு, ஜீவா, விஜய் சேதுபதி, அருண் விஜய், அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் ஹீரோவாக அறிமுகமான நம்ம சூரி கூட பி கிரேடில் இருக்கிறாப்புல. என்ன வித்தியாசம் இவங்களுக்குள்ள அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஏ கிரேடில் இருக்கிறவங்க வந்து அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க. இவங்க படம் ஒவ்வொரு டைம் ஓடுது, ஒவ்வொரு டைம் ஓடலை. இதனால் வந்து தயாரிப்பாளர்கள் வந்து பயங்கரமாக நஷ்டம் அடைகிறாங்க. அதே டைமில் தேட்டர் உரிமையாளர்களும் இதனால் நிறைய நஷ்டமாகுதாங்க. ஏற்கனவே இந்தியன் 2னால எவ்வளோ நஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து இப்போ இவங்களோட படங்களெல்லாம் வந்து ஓடிடியில் வெளியிடணும் இல்லையா, அதுக்காக சில கட்டுப்பாடுகளை வச்சுருக்காங்க. அதாவது ஏ கிரேடில் இருக்கிற நடிகர்களோட படங்களெல்லாம் ஓடிடியில் விடணும் அப்படின்னா தேட்டருக்கு வந்து 8 வாரங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஓடிடியில் வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கட்டுப்பாடு. அதாவது பி கிரேடில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா 6 வாரங்கள் கழித்து தான் ஓடிடியில் வெளியிடணும். இந்த 2 கிரேட்லேயும் இல்லாத ஒரு சில நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டாக தயாரிப்பாளர்களோட பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு அப்புறம் தான் ஓடிடியில் வெளியிடணும். உடனே வேணுமாலும் வெளியிடலாம். ஏன்னா இப்போலாம் டைரக்டாகவே ஓடிடிலேயே ரிலீஸ் ஆகுது இல்லையா சில படங்கள்லாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால தான் இப்போ பெரும் பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்கு. இதுக்காகவே வந்து இந்த ஃபார்முலாவை வந்து தயாரிப்பாளர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து சிம்பு வந்து பார்த்திங்கன்னா பி கிரேடில் இருக்கிறாப்புல, தனுஷ் ஏ கிரேடில் இருக்கிறாப்புல. இதை வந்து பார்த்திங்கன்னா டிஆரால் பொறுத்துக்கவே முடியல. ஸோ அவர் என்ன தான் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.